தயவு செய்து விழா மைதானத்தில் விழா கமிட்டி மக்களை வெளியேறுங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
மாலை
மாட முடியாது.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் வடமாடு புகழ் காலை செயல் மாட்டினுடைய உரிமையாளர் அண்ணன் தமிழ் நம்பி அவர்களும் அருணா கோட்டை மெக்கானிக் ஜெயமணி அவர்களும் இணைந்து மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த மாதிரி வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி எங்கும் நடந்திருக்காது. ராமநாதபுரம் கிட்ட போயிட்டாரு, மாடு வந்துடுறேன் தலைவா பிரதர், மாடு
மாடு
அங்கிருந்து நீங்க அங்க கூட மாடு அத்துட்டு வந்துடும்.
எச்சரிக்கைப்பா.
ஆமா, காலையிலிருந்து மாலை வரை மிக சிறப்பாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற காலையிலிருந்து சிறந்த முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் சூசூர் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாகவும் மண்ணின் மைந்தர்கள் மும்மூர்த்திகள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆமா, கொஞ்சம் சிறப்பாக ஒத்துழைப்பு பண்ணிட்டு இருக்காங்க காலையிலிருந்து. ரெடியா இருங்க, ரெடியா இருங்க. மத்தாள் வந்துருங்க, எப்ப? வாங்க. உங்களுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனையா? முன்னாடி ஏதாவது பிரச்சனையா?
கவனம்.
விழா கமிட்டியோட விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. எழுபது நிமிடம்
Okay, your time start now.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற
காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளையும் சிறப்பு
வழங்க இருக்கின்ற பரிசுகளை ஒன்றில் இரண்டில் இருபதாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக முத்தையா டிராவல்ஸ் நண்பர்கள் சுழுமுடி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் காலை
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம்
காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை புகழ் அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை சிவகங்கை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் வீரர்கள்.
நாட்டிட
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் வீரர்கள்.
அந்த முத்துக்க அம்மா அந்த முத்துக்காய் அம்மா அருளால் ஆடுது வார திருத்தேரு.
தாயே எங்கள் தாயே, காடு மேலெல்லாம் அலைந்து திரிந்து எங்களை வளர்த்தாயே உன் ரப்பா என்று இன்றும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். உன்னுடைய பட்டங்களை எப்படி அழைப்பது என்று எதிர்பாரும், உன் புகழை இந்த உலகமே பாடும் என்பதற்கு இணங்க
சமயத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் கொண்டுவரப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
காளையா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி பிரகாசப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறார். கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டி டி தினகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஊர்வலத்தாம்பட்டி முன்னோடி சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கோவை தொழிலதிபர் இடியாப்ப குரூப் சிவா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா காது விரிக்க
கண்கள் முறைக்க கால்கள் நாமரது கொம்பன் காலை அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
கள்ளராட்டை உடலணிந்து
கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
அப்படி மஞ்சத்தோடு மஞ்சத்தோடு வெளியே போய் உட்கார்ந்து உள்ள சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வானத்தில் வானவீரை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரை மூக்க குரல் கேட்டு ஆடு மாட்டு அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை காலையில் உற்சாகப்படுத்த உங்களது கரகோஷமும் புயலும் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையும் உன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் ஆட்டத்தை கண்டு விரல மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலின் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
இல்லை காலை ஏர்களா ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களமிறக்கிவிடப்பட்டு பத்து நிமிடங்கள் உடைந்த வட்டத்தில் நடுக்க துடித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிற உடலும் ஆட்டத்தை கண்டு உயர்த்தி நிற்க உற்சாகப்படுத்தும் ரசிகரும் வீரத்தை கண்டு உயர்த்தி நிற்படித்திட படித்திட
காலையும் காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். கடுமையாக கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியா வெளியாரி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு பல்லவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையா திண்ணையில் படுத்துறங்கி தான் வரது,
அப்பால் அப்பால் வெட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, வீரர்களா?
அது சீட்டி எறிகிற
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
கவனம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா ஆறறிவு உட்கார்ந்தனே.
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்பதிலே திருமொழி கொண்டிருக்கின்ற பாசத்திற்குள் என்பது வடமாடு கீழக்கோட்டை காட்டுராஜ் அவர்கள் விழாக்குழு சார்பாகவும் அவர்களிடம் வெளியே வந்து கொண்டிருக்கின்ற டி புதர் டிபன் சீதர் அவரோடு இணைந்து வருகின்ற அத்தனை அன்பு சொந்தங்களையும் விழாக்குழு சார்பாக வருகை வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிங்கமுனை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே, சிவகங்கை மாவட்ட பாகை கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆலரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது சொந்த காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்து வெட்டுங்கள். வீரர்கள் காலை உற்சாகப்படுத்தி அடுத்த நிகழ்ச்சியை களமளிப்பதற்காக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு கமிட்டி பார்த்துக்கிறவங்க தயவு செய்து உட்கார்ந்துருங்க.
பச்சை வச்சு உட்காருங்க. இல்லைன்னா வெளியே போயிருவீங்க. பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு வீரர்களின் ஊக்கம் மறந்த
சிறப்பான காளையா உங்களது கரகோசை ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்கள் வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம். அப்போ யாரும் அப்போ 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 அன்னை வெற்றி அறிவிக்க மாட்டோம். யாருக்கும் வெற்றி பெற்று அறிவிக்க மாட்டோம். விடுங்க.
வெற்றி தோல்வி அறிவிக்க மாட்டான். வெளியே போ. இல்ல இல்ல தம்பி, வெளியே போட்டு பாட்டு எல்லாத்தையும் வெளியே போட்டு.